உலகம் பார்த்திராத உள்ளம் கவர்ந்த மேட்ச் என்று தாங்க சொல்லணும். டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்லேயே நடந்த மேட்ச்லேயே இது தாங்க ஆளச்சிறந்த மேட்ச் என்றே சொல்லலாம். கிரிக்கெட் வரலாற்றை புரட்டி போட்டிருக்காங்க அந்த சைடு என்றே சொல்லலாம். அதாவது கிரிக்கெட்னாலே ஆஸ்திரேலியா தாங்க. ஆஸ்திரேலியாவையும் கிரிக்கெட்டையும் பிரிக்கவே முடியாது. மனுஷனோட இதயமாக தான் அவங்க கிரிக்கெட்டை நேசிப்பாங்க, ஓகேவா? அதனால தான் அவங்க பக்கம் கிரிக்கெட் இருக்கிறது என்றே சொல்லலாம். இப்போ ட்ரெண்டிங்கில் வேணால் இந்திய பக்கம் இருந்தாலும் அவங்க தான் கிரிக்கெட்டில் ஆதிக்கம் செலுத்தியிருக்காங்க. அப்படி ஒரு ஆளுமையான டீமை வெறும் ஆமை மாதிரி சோழியை முடிச்சிருக்காங்க. ஆமை நகர்ற மாதிரி அவங்கள நகர்த்தி விட்டுருக்காங்க. ஆப்கான் டீம் நம்ம ஆரம்பத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆப்கான் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய டீமாக விஸ்வரூபம் எடுத்திருக்காங்க என்றே சொல்லலாம். டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில், குறிப்பாக டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் ஆஸ்திரேலியாவை பீட் பண்ணிய முதல் டீம் நம்ம ஆப்கான் தாங்க. ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காங்க. எனக்கு ஆப்கான் டீமை வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் பிடிக்கும். நமக்கு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கே பிடிக்கும். அதனால தான் இந்தியாவில் ஒரு பகுதியை ஒதுக்கி அவங்களுக்கு ஒரு சொந்த ஆடுகளத்தை இந்தியா செட் பண்ணி கொடுத்துருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அவங்க ஓன் வென்யூவா நேபாள் பகுதி பக்கத்தில் செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்தியா உதவுனா அவங்களோட உள்ளம் எந்த அளவுக்கு பவராக இருக்கும், அந்த மாதிரி பவர் பேங்க் அப்ளை பண்ணி ஆஸ்திரேலியாவை அப்படி தூக்கி சாப்பிட்ருக்காங்க. நம்ம அவங்களுக்கு உதவி பண்ணோம், ஒரு ஓன் கிரவுண்ட் கொடுத்தோம். அவங்க நமக்கு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வெற்றி பெற ஒரு மிகப்பெரிய உதவி பண்ணியிருக்காங்க என்றே சொல்லாங்க. அதாவது காலையில் அஞ்சு மணிக்கு இந்த மேட்ச் ஆரம்பிச்சதுங்க. அப்பதான் டீ கடைலாம் திறப்பாங்க. ஓகே, ஈஸியாக டீ ஆற்றி விட்டுருவாங்க ஆஸ்திரேலியா இருக்கிற ஃபார்முக்கு. ஏன்னா இதுவரை அவங்க சந்திச்ச எல்லா டீமையும் ஈஸியாக நசுக்கி விட்டுருக்காங்க. கொஞ்சம் கூட ரிஸ்கே இல்லாமல் தான் ஈஸியாக பீட் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஆப்கானிஸ்தான் தான் முதல் பேட் பண்ணாங்க, நூற்றி நாற்பத்தெட்டு. அந்த டீமில் அதிகபட்சமாக குர்பாஸ் வந்துட்டு அறுபது ரன்னு, இப்ராஹிம் வந்துட்டு ஐம்பத்தொன்று. அதுக்கப்புறம் எந்த பேட்ஸ்மேனுமே சரியாக ப்ளே பண்ணலன்னு வைங்களேன், தயாதக்கான அவுட் ஆகிட்டு போனாங்க சித்தக்கா சித்தக்கான்னு. நூற்றி நாற்பத்தெட்டுக்கு சோழி முடிஞ்சு ஆஸ்திரேலியா பவுலர்ஸ் அப்படியே புரட்டி போட்டாங்க என்று சொல்லலாம். பேட் கமின்ஸ் அவ்வளோதான், நூற்றி நாற்பத்தெட்டு ரன்லாம் ஆஸ்திரேலியாவுக்கு ரன்னாடா, ஈஸியாக ஜுஜிபிடா அந்த மாதிரி தான் களம் இறங்கினாங்க. ஆனால் ஆரம்பமே தலைவலியை டக்கு ரன்ல அவுட் ஆக்குனாருங்க நவீன் உலகுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வார்னர் மூணு ரன்ல அவுட்டு. அடுத்தடுத்து அடுத்தடுத்து அப்படியே விக்கெட் இழந்துக்கிட்டே இருந்தாங்க. மேக்ஸ்வெல் தான் அந்த ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப்பில் எப்படி ஆப்கான் ஜெயிக்கிற மேட்சை அவர் கடைசியில் நின்று ஜெயிக்க வச்சார், இரநூறு ரன் அடிச்சு. அந்த மாதிரி அவரும் டீசெண்டாக ப்ளே பண்ணார். பட் இந்த டைம் பப்பு வேகலைங்க, ஆஸ்திரேலியா பருப்பை எடுத்துட்டாங்க. ஓவரால் ஆப்கான் பவுலர் சரியான நேரத்தில் நவீன் உலகுக்கு வந்துட்டு, அதாவது கோலியோட மிகப்பெரிய எதிரி இப்போ நண்பனாயிட்டாங்க. மூணு விக்கெட் எடுத்து அவர் தான் ஒரு கீயாக இருந்தார். ஆப்கான் ஆஸ்திரேலியாவை முதன் முறையாக டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் ஒரு குறுகிய டீம் குறுக்கெலும்பை உடைச்சு ஒரு மிகப்பெரிய சரித்திர சாதனை பண்ணியிருக்காங்க. கிரிக்கெட் உலகை அப்படியே ஆப்கான் பக்கம் திரும்ப வச்சிருக்காங்க என்று சொல்லாங்க. ஆப்கான் ஒரு மிகப்பெரிய டீமாக உருவெடுத்திருக்காங்க. ஓகே, இதன் மூலம் இந்தியாவுக்கு வேர்ல்டு கப்ல என்ன அட்வான்டேஜ்னா, இப்போ ஆப்கான் வந்து ஆஸ்திரேலியா பீட் பண்ணதுனால அவங்க செகண்ட் பிளேஸ், அதாவது இரண்டு டீம் தான் குவாலிஃபைட் ஆக முடியும் ஒரு குரூப்ல. இந்தியா ஆல்ரெடி செமிஃபைனல் குவாலிஃபைடு, இவங்க குவாலிஃபைடாக அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கு. அதற்கு காரணம் நமக்கு ஆப்கான் இப்போ உதவி பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஆஸ்திரேலியாவை காலி பண்ணியாச்சுன்னா ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப்பு இந்தியா அணிக்கு தான். ஏன்னா இந்தியாவோட பல மடங்கு பவர் வந்துட்டு ஆஸ்திரேலியா தாங்க. இப்போ அவங்க அந்த போட்டி ரேஸ்ல இருந்து தூக்கிட்டா இந்தியாவுக்கு தான் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப், அதை எவனாலையும் தடுக்க முடியாது. அப்படி ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஆப்கான் வந்துட்டு நமக்கு ஒரு மிகப்பெரிய உதவிகரம் பண்ணியிருக்காங்க. ஆனா இதே ஆப்கானுக்கு நம்ம உதவி பண்ண வேண்டும் என்றால் இவங்க செமிஃபைனல் வர ஆஸ்திரேலியாவும் இந்தியாவும் ஜூன் இருபத்தி நாலாம் தேதி மோதுறாங்க இல்லையா, அதில் இந்தியா வின் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன், ஆஸ்திரேலியா அதிகாரப்பூர்வமாக அந்த டோர்னமெண்ட்டை விட்டு வெளியேறிடுவாங்க. ஏன்னா அடுத்து ஆப்கான் வந்துட்டு பங்களாதேஷை தான் சந்திக்கிறாங்க, ஈஸியாக அப்படியே தட்டி விட்டுருவாங்கன்னு வைங்களேன். அப்போ அவங்க நாலு பாயிண்ட், இந்தியா ஆல்ரெடி நாலு பாயிண்ட். குரூப் ஒன்றில் இந்த ரெண்டு டீமும் செமிஃபைனல் குவாலிஃபைடு ஆவாங்க. ஆவாங்களா? நமக்கு மிகப்பெரிய பரம எதிரியான ஆஸ்திரேலியா வந்துட்டு அடித்து வெளியே அனுப்பியிருப்பு அனுப்பியிருக்காங்க. இந்தியாவும் அவங்கள பீட் பண்ணிட்டு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை என்ன சொல்றது ரெண்டு கையை டீம் இந்தியா வச்சிருவாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோ கம்ப்ளீட் பண்ணுறேன். அது என்ன போகிறோம், ரெண்டு கையை வச்சிருவாங்களான்னு கேட்டிங்கன்னா ஆஸ்திரேலியா வெளியே போயிட்டா இந்தியாவுக்கு தாங்க டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப், அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது.